திருவோணம் அருகே வடகாடு கிராமத்தில் கோவில் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் திடுமென ஆதிதிராவிடர் பகுதிக்குள்ளே நூற்றுக்கணக்கானோர் நுழைந்து மூர்க்கமான தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கார், இருசக்கர வண்டிகள், வீடு ஆகியவற்றை கொளுத்தியிருக்கிறார்கள். 12 பேர் இரத்த காயம் பெற்று மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆலங்குடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர்களையும் மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஆதிதிராவிடர்கள் தங்கள் பகுதியில் கட்டியிருக்கிற அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில், அதற்கு சொந்தமான இடம் ஆகியவற்றில் தங்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று 10 ஆண்டுகளுக்கு முன்பு பிரச்சனையை எழுப்பி அந்த இடத்திலே வந்து அவ்வப்போது தகராறுகளை செய்து நீதிமன்றம் வரையில் சென்று அது ஆதிதிராவிடர்களுக்கே உரித்தானது என்ற தீர்ப்பை பெற்ற பிறகும் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. அந்த தேரோட்டத்தில் பங்கேற்று தேரின் தண்டுவடத்தை தொட்டு தேரோட்டத்தை தொடங்கி வைக்கிற பாரம்பரியம் காலம் காலமாக ஆதிதிராவிடர்களுக்கு இருந்து வருகிறது. அவர்கள் போய் தேரின் வடத்தை தொட்ட பிறகுதான், தேர் வடத்தை தொட்ட பிறகுதான் தேர் அங்கிருந்து அசைந்து வீதிகளுக்கு இழுத்துச் செல்லப்படும். அத்தகைய பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த சிலர் தேர்வடத்தை தொட்டபோது அங்கே வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் ஆதிதிராவிடர் குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இந்த சூழல்.